World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததாக நமது அடுத்த ஒருங்கிணைப்பாளர் திருமதி கஜம் கஜலட்சுமி அம்மா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துவும் பஞ்சபூத தத்துவம் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு தலைப்பில் தனது சிற்றுரையை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம் கம் கணபதியே நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. பஞ்சபூதங்களையும் நவகிரகங்களையும் வணங்கி தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நிறுவனரும் எங்கள் குருநாதருமான டாக்டர் மணிகண்டராஜ் ஐயா அவர்களுக்கும் ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவி உரிமையாளர் முத்துப்பாண்டி ஐயா அவர்களுக்கும் உலகமெல்லாம் பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். இன்றைய நாள் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான நாளுங்க. ஏன்னா நான் வந்து உயர்நிலை படிச்சுட்டு இருந்தப்ப எக்ஸாம்லாம் முடிஞ்சிருச்சு. எக்ஸாம்லாம் முடிஞ்சு மார்க்கு லிஸ்ட் வந்தப்ப எல்லாரும் அவங்க அவங்களுடைய மார்க்கை பற்றி ஒரு டிஸ்கஷன் நடந்தது, குரூப் மீட்டிங்கு அப்படி ஆன்லைன்லேயே போட்டுட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் வந்து அப்போ வந்து எனக்கு யாருமே அவ்வளோவா தொடர்பு கிடையாது, ஃப்ரெண்ட்ஷிப்பும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு இருக்காங்க. அதாவது தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயம் மூலமாக சொந்தங்கள் நட்புகள் வந்து உலகமெங்குமே இருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா சிங்கப்பூர்ல இருக்காங்க, டெல்லியில இருக்காங்க, தமிழகம் முழுவதுமே இருக்காங்க. ஆனால் அன்னைக்கு நான் வந்து நம்ம குருநாதர் ஐயா கிட்ட நான் வந்து கேட்டேன், ஐயா நீங்கள் வந்து ஈரோடு பள்ளிப்பாளையத்துல எப்பவுமே மாதாந்திர கருத்தரங்கம் வைக்கிறீங்க, எனக்கு வந்து ரொம்ப ஆசையா இருக்குது, வரணும் அப்படின்னு ஆசையா இருக்கும். பார்க்கும்போதெல்லாம் கேட்கும் போதெல்லாம் எனக்கு அவ்வளோ ஒரு ஏக்கமா இருக்குங்க ஐயா, சென்னையில நீங்க கருத்தரங்கம் போடலாம்ல அப்படின்னு கேட்டேன். அப்ப வந்து ஐயா சொன்னாரு, கஜலட்சுமி அம்மா எப்போ பெரிய ஜோதிடரா வருவாங்களோ அப்போ நான் சென்னையில கருத்தரங்கம் போடலாமா அப்படின்னு சொன்னாரு. அன்னைக்கு சொன்னாரு, இன்னைக்கு வந்து அது நிறைவேறிச்சு. அது வந்து இன்னைக்கு வந்து ஒரு பிரபஞ்சம் கொடுத்த ஒரு கிஃப்ட் அப்படி அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். இப்போ வந்து நம்ம வந்து தலைப்புக்கு போவோம், வாஸ்து பஞ்சபூத தத்துவமும். இப்போ வாஸ்து அப்படின்னும் போது எப்படி வந்ததுன்னு பார்ப்போம். அதான் வேதங்கள் நான்கு, ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வன வேதம். இந்த யஜுர்வேதத்துல இருந்து தான் வந்து வாஸ்துவோட நிறைய தகவல்கள் வந்து இருக்கும். வாஸ்து சாஸ்திரமாகட்டும், கட்டிடக்கலை, அந்த சாஸ்திரங்கள் எல்லாமே வந்து யஜுர்வேதத்துல நிறைய கொடுக்கப்பட்டிருக்குங்க. இப்போ வந்து நம்ம வாஸ்து புருஷன் எப்படி வந்தாரு அப்படின்னு ஒரு வரலாறை பார்ப்போம். அந்தகாசுரன் அப்படின்ற ஒரு அரக்கன் வந்து நிறைய துன்புறுத்திட்டு இருந்தான். அரக்கன்னால அப்படிதானே, நிறைய கொடுமைகள் பண்ணிக்கிட்டு துன்புறுத்திக்கிட்டு ரொம்ப அட்டுழியம் அராஜகமா இருக்கு ஒரே. இதை வந்து இந்திரன் பார்க்குறாரு. அப்ப வந்து அவரால் தாங்க முடியல, என்ன இவன் இப்படி இவனோட அட்டகாசம் தாங்க முடியலையே அப்படின்னுட்டு இதை எப்படியா சிவபெருமான் கிட்ட சொல்லணும் அப்படின்னு சிவபெருமான் கிட்ட போறாரு இந்திரன். போய் சிவபெருமான் கிட்டே சொல்றாரு, இந்த மாதிரி அந்தகாசுரனோட அட்டகாசம் தாங்க முடியல சாமி, நீ வந்து ஒரு முடிவு கட்டு அப்படின்னு சொல்றாரு. அப்போ சிவபெருமானும் ஒரு போர் தொடுக்கிறாரு. அப்போ அந்த வேர்வை துளி வந்து பூமியில விழுது. அந்த வேர்வை துளியில இருந்து ஒரு பெரிய உருவம் வந்து உருவாகுது. அதுதான் வாஸ்து புருஷன். அப்ப அந்த வாஸ்து புருஷன் வந்து எழுந்து அந்த அரக்கனை வந்து அழிக்கிறாரு. அழிச்சிட்டு அவரோட ஆவேசம் தாங்கலை, அது வந்து தனியில. அப்ப வந்து சிவபெருமான் என்ன பண்றாரு, அந்த வாஸ்து புருஷனுடைய அந்த கோபத்தை வந்து தணிக்கிறாரு. தணிச்சுட்டு சொல்றாரு, அதாவது எங்கெல்லாம் நான்கு சுவர்கள் கட்டப்பட்டு மூடப்படுகிறதோ அதற்குள் வாஸ்துவும் பஞ்சபூத தத்துவமும் இயங்கும் அப்படின்னு சொல்றாரு. அதனால வந்து உங்களுக்கு வீடு கட்டு யார் கட்டினாலுமே உங்களுக்கு தான் முதல் பூஜை, அலங்காரம் இதெல்லாமே நடக்கும் அப்படின்னு சிவபெருமான் சொல்றாரு. அதன் அடிப்படையில தான் நாம ஒரு இடம் வாங்குறோம். இடம் வாங்கினோடனே நம்ம என்ன பண்றோம், முதல்ல வாஸ்துப்படி வாங்குவோம். வாங்கிட்டு ஒரு பாலக்கால் போடுவோம், அதாவது பூமி பூஜை, வாஸ்து பூஜை போடுவோம். இது எதனாலன்னா இதனால தான் போடுறோம், சரிங்களா? இப்போ வாஸ்து பூஜை போட்டுறோம். இப்போ அஷ்டதிக்கு பாலகர்களை வணங்கணும். எப்பவுமே ஒரு வாஸ்து தோஷம் அப்படி இருக்கு அப்படின்னாலுமே நம்ம வந்து பெரிய செலவு பண்ணணும் அப்படின்றது கூட இல்லைங்க, சிம்பிளாக பண்ணலாம். காலையில் எந்திரிக்கிறோம், எந்திரிச்ச உடனே நம்ம வந்து குல தெய்வத்தையோ இஷ்ட தெய்வத்தை இப்படியெல்லாம் வந்து நம்ம வந்து வணங்கிட்டு தான் எந்திரிப்போம். அப்போது இந்த அஷ்டதிக்கு பாலர்களையும் வணங்கி பஞ்சபூதங்களையும் வணங்கி நம்ம எந்திரிச்சு அந்த நாளை தொடங்கும் போது வாஸ்து குற்றமும் இருக்காது, பஞ்சபூத தத்துவமும் சரியாக இயங்கும். இப்போ வந்து அஷ்டதிக்கு பாலகர்கள் வடகிழக்கு, வடகிழக்கு ஈசானன், கிழக்கு இந்திரன், தென்கிழக்கு அக்னி, தெற்கு யமன், தென்மேற்கு நிருதி, மேற்கு வருணன், வடமேற்கு வாயு, வடக்கு குபேரன். இப்படி அஷ்டதிக்கு பாலர்களை வந்து நம்ம வந்து வணங்குறது வந்து சிறந்த பலனை தரும். இப்போ நம்ம பஞ்சபூத தத்துவத்துக்கு போவோம். பஞ்சபூதம் அப்படின்னும் போது நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம், இந்த தத்துவங்கள் வந்து நம்ம பிரபஞ்சத்திலேயே இருக்கு. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, அண்டத்தில் உண்ட உள்ளதுதான் பிண்டத்தில் அப்படின்னு. இது வந்து சரியான இயக்கம் இருக்கும்போது உடல் ஆரோக்கியம் எல்லாமே, பொருளாதாரம் எல்லாமே சரியாக வந்து இயங்கும். அப்போ இந்த பஞ்சபூதங்கள் அப்படின்னு இயற்கையிலேயே பாருங்க, பூமியோட தன்மை எப்படி இருக்கும்னா வடகிழக்கு பக்கம் வந்து தாழ்வான பகுதியாக தான் இருக்கும். அதாவது இருபத்தி மூணு புள்ளி நாற்பத்தஞ்சு டிகிரி வரைக்கும் வந்து பள்ளமாக இருக்கும். அப்போ வந்து ஆகாசத்துல இருந்து பெய்யக்கூடிய அந்த மழை நீர் நிலத்து மேலே விழும்போது அந்த நீர் எங்கே போகும்? நிலத்துல விழும்போது பள்ளத்தை நோக்கி தான் போகும். அப்போ பள்ளத்தில் நம்ம வடகிழக்கு அந்த இடத்துல வந்து இயற்கையாகவே நீர் வளம் வந்து இருக்கு. ஏன்னா அந்த நீர் தேக்கங்கள் இருக்கு. அதனால தான் நாம கிணறு வெட்டும் போதும் போர் போடும் போதுமே கூட வடகிழக்கை வந்து தேர்ந்தெடுக்கிறோம். இது இயற்கையிலேயே அந்த அமைப்பு இருக்கு. இப்போ நீர் அந்த பாகம் அந்த தன்மை வந்து பாதிப்பு ஏற்பட்டதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ திருச்சியில இருக்கிற ஜம்புகேஸ்வரருக்கு வந்து அதான் அபிஷேகத்துக்கு பன்னீர், பால் இதெல்லாம் வந்து கொடுத்து நம்ம அபிஷேகத்தை பார்த்து தரிசிச்சுட்டு வரும்போது அந்த பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அடுத்து நிலம், நிலத்துக்கு வந்து அது ஏதாவது பாதிப்பு இருந்தால் நாம் வந்து காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு போய் நிவேதனம் செய்து பக்தர்களுக்கெல்லாம் விநியோகம் செய்யும் போது வந்து நம்மளுக்கு வந்து அந்த பிரச்சனையெல்லாம் வந்து தீரும். அடுத்து அக்னி, அக்னி பாதிச்சது வைங்களேன், திருவண்ணாமலைக்கு போயிட்டு தீப வழிபாடு எடுக்கும்போது அப்போ அந்த பிரச்சனை வந்து விடுபடலாம். அப்புறம் காற்று, இந்த காற்று பகுதி பாதிப்பு ஏற்பட்டதுன்னு வைங்களேன், அப்போ நம்ம காளஹஸ்திரிக்கு போயிட்டு பச்சை கற்பூரம் அந்த சாத்தி வழிபடலாம். அல்லது வாசனை நிறைந்த பூக்கள் சுவாமிக்கு சாற்றி அதன் மூலமாக வழிபட்டு நம்ம வந்து பஞ்சபூதத்தை சரியாக இயக்கலாம்.
அடுத்து ஆகாய தத்துவம், அதுவும் பாதிக்கப்பட்டது வைங்களேன். சிதம்பரம் போய் நம்ம தரிசிக்கும் போது பஞ்சபூத தத்துவங்களுமே சரியாக இயங்கும். சரி, இப்போ வந்து வாஸ்துவும் பஞ்சபூதமும் பார்த்துட்டோம். இப்போ வந்து எங்களுக்கு வந்து வீடு அமையுமா அப்படின்னு கேட்குறாங்கன்னு வைங்களேன். அப்போ நம்ம ஜாதக ரீதியாக என்ன பார்ப்போம்? நான்காம் பாவகம், நான்காம் பாவக அதிபதி, அது வாங்கிய சாரம், நின்ற சாரம், பார்க்கு கிரக பார்வைகள், இதையெல்லாம் எடுத்து தான் நம்ம ஒருவருக்கு வீடு எப்படி அமையும், அமையுமா அமையாதா அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இப்போ வந்து நவகிரகங்களும் நான்காம் பாவகத்தில் இருந்தா என்ன பலன் அப்படின்னு பார்ப்போம். இப்போ நவகிரகங்கள்ல வந்து நான்காம் பாவகத்தில் வந்து சூரியன் இருக்காருன்னு வைங்களேன், அவங்களுக்கு அடுக்குமாடி கட்டிடம் வந்து அமையும். அதாவது இப்போ அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட்ல கூட குவார்டர்ஸ்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, இதெல்லாமே வந்து சூரியன் நான்காம் பாவகத்துல இருக்கும்போது அமையும். அடுத்து சந்திரன் இருந்தான்னு வைங்க, அவங்க வீடு பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்குங்க. அந்த வீட்டில் போனோம்னா ஒரு மன அமைதி கிடைக்கும். ஆனால் சந்திரன் இருக்கும்போது அவங்களுக்கு நூறு சதவீதம் வீடு அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சந்திரன் நான்குல திக்பலம். இப்போ செவ்வாய் இருக்காருன்னு வைங்க, செவ்வாய் இருந்தாருன்னா அவங்களுக்கு வந்து வாஸ்து குறைபாடு கொஞ்சம் இருக்க தான் செய்யும். ஏன்னா தெற்கு பக்கம்லாம் பாதிப்பு உள்ள ஒரு நிலம்தான் அவங்களுக்கு அமையும். அது வந்து மற்றபடி அவங்களோட செவ்வாய் எப்படி இருக்கு, நான்காம் பாவக அதிபதி எப்படி இருக்கு, எந்த சாரம் வாங்கியிருக்கு, என்ன பார்வைகள், என்ன தொடர்புகள் இருக்கு, இதெல்லாம் பார்த்து ஆய்வு பண்ணி தான் ஒரு முடிவும் எடுக்க முடியும். சரிங்களா? அப்புறம் புதன் இருக்காருன்னு வைங்க நான்காம் பாவகத்துல, அவங்களுக்கு வந்து பச்சை பசுமையான இடத்துல தான் அவங்களுக்கு வீடுகள் அமையும். அதாவது கொடிகள், செடி, மரங்கள் அப்படி இருக்கக்கூடிய பசுமை நிறைந்த இடத்துல இருக்கும். அதே மாதிரி அவங்க வீடு பக்கத்துல அதே மாதிரி ஒரு வீடு அமைப்புள்ள அமைப்பா இருக்கக்கூடிய இடமுமே அவங்களுக்கு அமையும். இப்போ குரு இருக்காருன்னு வைங்க, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் இடம் கட்டும்போது கொஞ்சம் பிரச்சனை இருந்தாலும் ஆனால் அவங்களுக்கு பெரிய வீடாக அமையும். அந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீகமாக இருக்கும். அதாவது ஒரு ஒரு ஆலயத்துல நுழைஞ்சோம்னா நம்மளுக்கு எப்படி ஒரு மன நிறைவு வருதோ அது மாதிரி அந்த வீட்டில் நுழையும் போதுமே நம்மளுக்கு ஒரு ஆன்மீக தன்மை இருக்கும், ஒரு அமைதி கிடைக்கும். இப்ப சுக்கிர பகவான் இருக்காருன்னு வைங்களேன், சுக்கிரன் சொல்லவே வேணுமா, அழகு, ஆடம்பரம், அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு வீடு அமையும் அவங்களுக்கு. அதுவும் வந்து ஒரு சின்ன வீடா இருந்தாலும் கூட நிறைய ஒரு கலைநயமிக்க ஒரு வீடாக தான் அமையும் அவங்களுக்கு. அந்த அளவுக்கு செலவு பண்ணி கட்டியிருப்பாங்க. சனி பகவான் இருக்காருன்னு வைங்களேன், அவங்களுக்கு வந்து பழைய வீடு வாங்குவது வந்து சிறப்பு. அவங்க இருக்கக்கூடிய இடமும் கூட ஒரு சுத்தம் இல்லாத ஒரு இடமா தான் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ ராகு பகவான் இருக்கான்னு வைங்க, அவங்களுக்கு வந்து மாடி வீடு அமையும். அவங்க மாடி வீட்டில் இருந்தால்தான் யோகமும் கூட. அப்புறம் கேது பகவான் இருக்காருன்னு வைங்க, அவங்களுக்கு வந்து சந்து பொந்துல தான் வீடு இருக்கும். அதாவது சிறிய சந்துல இருக்கும் வீடு, சந்து சந்தா போவாங்க இல்லையா, அது மாதிரி. ஒருவேளை மெயின்ல க இருந்தாலும் கூட முன்ன முன்பக்கம் வந்து கடைகள்லாம் இருக்கும். அது உள்ள சைடில் அந்த சந்து வழியாக போய் பின்புறமாக வீடு எல்லாம் அமையும் இல்லைங்களா, அந்த மாதிரி வீடுகள் அமையும். அவங்களுக்கு விநாயகர் கோயில் அருகில் இருக்க மாதிரியும் கூட அமையும். இப்படி நவகிரகங்களுடைய தன்மையை வைத்துமே நாம் சொல்லலாம். இப்போ வாஸ்துவும் பஞ்சபூதமும் சரியான அமைப்பில் நம்ம வந்து வீடை கட்டி நம்ம வாழும்போது வந்து நமக்கு சுபிட்சமாக ஒரு வாழ்க்கை அமையுங்க. நம்ம எல்லாரும் பொருளாதாரத்தோட ஆரோக்கியம் கிடைக்கும். இந்த இந்த கலையை கற்றுக் கொடுத்த எங்கள் குருநாதருக்கு கோடான கோடி நன்றிகள். வாழ்க வளத்துடன். குருவே சரணம். என் பெயர் வந்து Gajalakshmi. Nine eight four one nine seven nine eight two six.
அற்புதமாக வாஸ்துவையும் பஞ்சபூதங்களையும் சிறப்பாக பேசிய நமது கஜலட்சுமி அம்மா அவர்களுக்கு பொன்னாடை போட்டு சிறப்பு கௌரவம் செலுத்துகிறோம்.